நம் கடவுள் கண்டிக்கும் கடவுள், தண்டிக்கும் கடவுள் அல்ல. நம் கடவுள் கண்டிக்கும் கடவுள், தண்டிக்கும் கடவுள் அல்ல. ஒரு தாய் தன் பிள்ளை தவறு செய்கின்ற பொழுது கண்டிக்கலாமா, தண்டிக்கலாமா? ஒரு பெற்றோர் உங்களை தவறு செய்கின்ற பொழுது கண்டிக்கணுமா, தண்டிக்கணுமா? பிள்ளைகளா கண்டிக்கலாமா? கண்டிக்கலாமா? ஆம். இன்றைய முதல் வாசகத்தில் ஒசாயா இறைவாக்கினர், இந்த நாட்களில் ஒசாயா இறைவாக்கினருடைய வாசகத்தை தான் வாசித்து வருகிறோம். நேற்று வரை இறைவனுக்கும் இஸ்ராயலுக்கும் உள்ள திருமண உறவை வெளிப்படுத்தியது. ஆனால் இன்று இறைவனுக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும் உள்ள உறவை பெற்றோர் பிள்ளை என்ற உருவகத்தை பயன்படுத்தி கூறுகிறது. ஆதலால் தான் நீ தவறிழைத்த பொழுதும் உன்மேல் வெறுப்பு கொண்டேன், ஆனால் இனிமேல் நான் வெறுப்பு கொள்வதில்லை, உன்னை நான் அரவணைக்கப் போகிறேன். அந்த முதல் வாசகத்தை கவனித்திருந்தால் உட்பொருள் உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆம், அன்பின் சொந்தங்களே, சில நேரங்களில் நாம் தவறி போகின்ற பொழுது அதை சுட்டி காட்டவும் அந்த தவறினை கண்டித்து திருத்தும் பொழுதுதான் நாம் நெறி தவறி செல்கின்ற பொழுது அங்கே கண்டிப்பானது தேவைப்படுகிறது. பென்சில் ரப்பர்கிட்ட கேட்டுச்சான், நான் தவறு செய்கின்ற பொழுது நீ அழித்து அழித்து உன்னையே அழித்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு கவலை இல்லையா என்று கேட்டதாம். பென்சில் ரப்பரை பார்த்து கேட்டுதாம். ரப்பர் சொல்லிச்சான், உன் படைப்பு எழுதுவது மட்டுமே, ஆனால் நான் என்னுடைய படைப்பு நீ தவறிழைத்தால் அதை அழிக்கின்ற பொழுது நீ மென்மேலும் வளர்ச்சியை கண்டு நான் அழிந்து போனாலும் மகிழ்ச்சியை காண்கிறேன், உன் வளர்ச்சியில் நான் மகிழ்ச்சியை காண்கிறேன் என்று கூறியதாம். ஆம், அன்பின் சொந்தங்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் நம் பிள்ளைகளை எவ்வாறு இறைவன் இஸ்ராயல் மக்களை கண்டித்து திருத்துகிறாரோ, நாம நம்ம பிள்ளைகளை இன்னைக்கு கண்டிக்கிறோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நேற்றைய நாளில் இப்போ நான் ஒசாயா இறைவாக்கினர் மாறி, நீங்க இஸ்ராயல் மக்கள் மாறி, கடவுள் என் மூலமாக உங்களை கண்டித்து திருத்த சொல்கிறார். எதை? நேற்றைய நாளில் இரு திருமணங்கள் ஒரே திருப்பலியில் நடைபெற்றது.
சரியா? யதார்த்தமாக இந்த கோயிலுக்கு வர நேர்ந்தது. ஒன்றுக்காக வந்தேன். மஃப்டியில தான் வந்திருந்தேன். அதனால் என்னை சின்னசாமின்னு தெரிஞ்சிருக்காது. 3 நிகழ்வுகளை பார்த்தேன். ஒன்று, தாலி கட்டி முடிஞ்ச உடனேயே ஒரு ஆளு ஃபோன் எடுத்துட்டு பேசிக்கிட்டே போகுது. எப்படி? தாலி கட்டி இறைவன் முன்னிலையில் மறந்துடுறானே. இது பலிபீடம், இது ஆலயம் என்பதை மறந்து விடுகிறோம். அதனால தான் கண்டித்து திருத்துறேன். திருமண திருப்பலிகள் மண்டபத்தில் வைக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். இது முதல் நிகழ்வு. ஒரு ஆளு ஃபோன் பேசிட்டு போகுது. ரெண்டாவது, பின் சீட்டில் தன் பாட்டியோடு ஒரு மகள் இருக்கிறாள். செல்ல விளையாண்டுகிட்டு இருக்கா. ஆனா பக்கத்தில் இருந்த அந்த முதியோர் பாட்டி திருத்தவில்லை. நான் பார்த்த பிறகு எடுத்து உள்ள வைக்குது. இது இரண்டாம் நிகழ்வு. மூன்றாவது, ஒரு அக்கா இதே கோயிலில் நேற்று இருந்துட்டு வீடியோ கால் நான் பார்த்த பிறகு அதை எடுத்து வைத்து விட்டார்கள். அடுத்து இந்த கேமராமேன் பண்ற அட்டுழியம் அதற்கு மேலாக பேசுறான், நடமாடுறான். அன்பிற்குரிய சொந்தங்களே, எனக்கு ஒன்று புரியவில்லை. வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்திற்கு சென்று பாருங்கள், இத்தகைய நிகழ்வை அந்த புனித தலத்தில் காணப்படுமா? தூய பரிசுத்த பனிமய மாதா பேராலயத்திற்கு திருத்தலத்திற்கு சென்று பாருங்கள், அங்கே இத்தகைய நிகழ்வு நடக்குமா? அப்ப நான் யோசிக்கிறேன், நாம் அமர்ந்திருக்கும் இந்த ஆலயம், நான் நிற்கும் இந்த பலிபீடம், இங்கே இருக்கும் இறை நற்கருணையை அவமதிக்கிறோமா? அப்ப இது மண்டபம் தானா? ஆலயம் இல்லையா? இப்படி இந்த திருப்பலியில் மிக அழகான முறையில் அமர்ந்திருந்து திருப்பலியை காண்கின்ற நாம் ஏன் திருமண திருப்பலியில் நம்மால் பக்தியுடன் அந்த மணமக்களுக்காக ஜெபிக்க முடியவில்லை? நாலே நாலு பேர் தான் உருக்கத்துடன் பக்தியுடன் ஜெபிப்பதை நேற்று கண்டேன். பார்த்தேன்னு ஒரு அப்பா கைகளை விரித்து இந்த மணமக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று உருக்கமாக ஜெபிச்சாங்க. ஆனால் இந்த இளைய தலைமுறையினரை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். அழகா ட்ரெஸ் உடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் யோசிக்கிறேன், வரும் காலம் மண்டபத்தில் வைத்து நடப்பதுதான் நல்லது என்று எனக்கு தோணுகிறது. சரியா? திருமணங்கள் மண்டபத்தில் வைத்து நடக்கலாம். அங்க நீங்க எங்களை கூப்பிடலாம், வருவோம். இந்த ஓடி போன காதலிச்சா முறைப்படுத்துவாங்க தெரியுமா? அதே போல் நடத்தலாமே. எல்லாம் செல்ல வச்சுட்டு அன்பு மக்களே, புரியவில்லை. இது ஆலயமா புனித இடமா? இந்த மோஸ்க்லாம் போய் பாருங்களேன். மோஸ்க்கு போயிருக்கீங்களா? ஒரு நேரம் போய் பாருங்க, போகலாம். யாரும் எங்கேயும் போகக்கூடாதல்ல. முஸ்லீமுடைய மோஸ்குக்கு போய் பாருங்க, சப்பலை வெளியே கலத்தி போட்டுட்டு காலை கழுவி விட்டு செல்வார்கள். அவர்கள் புனித இடமாம் காணுகிறார்கள். நாம இந்து கோயில்களுக்கு சென்று பாருங்கள், எவ்வளவு புனிதமாக கருதுகிறார்கள். ஆனால் நமக்கு திருமண திருப்பலியோ, நமக்கு திருமண திருப்பலிகள் வெறுமனே மண்டபத்திலும் ஆடம்பரமாகத்தான் இருக்கிறது. ஆம், அன்பின் சொந்தங்களை, திருத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய ஆலயங்கள் மண்டபங்களாக ஆகி கொண்டிருப்பதை இங்க மட்டும் இல்லை, நான் நம்ம ஊரை மட்டும் குறை சொல்லலை, எங்க ஊரு, பக்கத்து ஊரு, எல்லா ஊரு திருமண திருப்பலிகள் இப்படித்தான் இருக்கு. ஏ சேலை எங்க அப்படி கொஞ்சம் கஷ்டம் தான், அப்படித்தானே? நான் என்ன செய்யறேன்னு தெரியுதா? பட்டு சேலை கொஞ்சம் கஷ்டம் தான், அப்படித்தானே? மற்ற சேலையை விட பட்டு சேலை கொஞ்சம் கஷ்டம். அதை சரி பண்றதுக்கே பூசையில கவனிக்க முடியல, உட்கார்ந்துட்டு எந்திக்க முடியல. ஒன்று. இரண்டாவது, இளைஞர்களை பார்த்தால் அங்கங்க ஓடுறான். பெற்றோர்களை பார்த்தா ஏ தாலி எடு, மோதிரத்தை எடு, ஆரத்தை எங்க காங்கல, இங்க இருந்துகிட்டு தான் ஏ கிளம்பிட்டாங்க, ரெடியா இருங்க. அன்பிற்குரியவர்களை, ஆலயத்தை சந்தை கூடமாக மாற்றியதற்குத்தான் இயேசு என்ன எடுத்தாரு? சாட்டை எடுத்தார். சரியா? நான் இறைவாக்கினர் போல கூறுகிறேன், இந்த ஆலயத்தை புனித இடமாக கருதுங்கள். வெளியே எழுதி போட்டிருக்குன்னு, வெளியே எழுதி போட்டிருக்கு, இது புனிதமான இடம், உங்கள் காலணிகளை வெளியே விட்டு வரவும். யார் செய்வா? செய்ய மாட்டோம். ஏன்? 1000 ரூபா செருப்பை வெளியே போட்டு யாராவது தூக்கிட்டு போயிட்டா? எனக்கு செருப்பு தான் முக்கியம். இது புனித இடமா இருந்தா என்ன, இல்லாம என்ன, எல்லா செருப்பும் உள்ள வருது. சரியா? இந்த பிரசங்கத்தின் இரண்டாம் பாகம் வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடரும். ஆமென்.